இன்றைய மன்னா சங்கீதம் 32 8வது வசனத்தின் இரண்டாவது பகுதி இன்னைக்கு தியானிக்க இருக்கிறோம். முழு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நேற்றைய தினத்துல முதல் பகுதியை தியானித்து வந்த இரண்டாவது பகுதி சொல்கிறது, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நம்மேல் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுகிற தேவன். நேற்றைய தினத்துல பார்த்தோம், நமக்கு வழிகளை காட்டுகிற தேவன். இந்த வசனம் சொல்கிறது, கண்ணை வைத்து ஆலோசனை சொல்கிற தேவன். அவருடைய கண்கள் எப்பொழுதும் நம் மேல் நோக்கமாக இருக்கிறது. சில நேரங்களில் நீங்க பார்த்திருக்கலாம், சில பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளை நடக்க விடும் பொழுது அவர்களுடைய கண்கள் எப்பொழுதுமே அவர்கள் மேல இருக்கும். அந்த பிள்ளைங்க எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க, ஒருவேளை அவங்க கீழே விழுந்துட்டாங்கன்னா உடனே ஓடி வந்து தூக்கி விடுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு சில ஆலோசனைகள் சொல்வார்கள். அதை காட்டிலும் நம்முடைய பரம தகப்பன் நம்மேல் தம்முடைய கண்களை வைத்திருக்கிறார். நாம் நடக்க வேண்டிய வழியை காண்பிக்கிற தேவன், நம் மேல் கண்ணை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்ல விரும்புகிற தேவன். ஒவ்வொரு முறையும் நாம் அவரை நோக்கி பார்க்கும்போது நமக்கு ஆலோசனை கர்த்தராய் இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. அவருடைய கண்கள் உங்க மேல இருக்கு. நீங்க நடக்கும் வழியை அவர் அறிவார். உங்களுக்கு என்ன உதவி தேவை என்பதை அறிவார். எப்படிப்பட்ட ஆலோசனைகள் தேவை என்பதை அறிவார். உங்களுடைய கண்கள் அவர் மேல் மீது மாத்திரம் இருக்கட்டும். உங்களுடைய செவிகள் அவருடைய ஆலோசனைக்கு மாத்திரம் திறந்தவைகளா இருக்கட்டும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நாளில கூட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். ஆண்டவரே, எங்கள் மீது உம்முடைய கண்கள் வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுகிறக்கா நன்றி. எங்கள் மேல் கண்களை வைத்து ஆலோசனை சொல்லுகிற தேவனே உமக்கு நன்றி. ஆசீர்வதியும், உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும், நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டும். ஆசீர்வதிப்பீராக, வழி நடத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென்.